விழுப்புரம் அதிமுக வேட்பாளருக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam எழுதியது போன்று போலி கடிதத்தை இணையத்தில் பரவவிட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பில் பாக்கியராஜ் களம் கண்டுள்ளார். இவரை வேட்பாளராக நிறுத்தியதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சரும் தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினருமான CV Shanmugam எதிர்ப்பு தெரிவித்ததாக இணையத்தில் தகவல் பரவியது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் எழுதியது போன்ற அந்த கடிதத்தில் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் தன்னிடம் ஆலோசனை மேற்கொள்ளாமல் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதாக அதிருப்தி தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விழுப்புரம் அதிமுக வேட்பாளரின் பெயருக்கு பின்னால் பொய்யான கல்வித் தகுதியை குறிப்பிட்டு சுவரொட்டிகள் ஒட்டி கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதாகவும் இதனால் வெற்றி வாய்ப்பை பறிப்பதாகவும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு CV Shanmugam எழுதியது போன்று வெளியான கடிதம் போலி கடிதம் என்று கூறி அக்கட்சியின் வழக்கறிஞர்கள் தமிழரசன், ராதிகா செந்தில் ஆகியோர் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அதில் CV Shanmugam எழுதியதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் கடிதத்தில் உள்ளது பொய்யான தகவல் என்றும் அதை பரப்பியவர்கள் மீது உரிய நடவடிக்கை வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் நேரத்தில் திட்டமிட்டு வதந்தி பரப்புவதாகவும் அதிமுக சார்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
சிவகங்கையில் தபால் வாக்கு அளித்ததை வீடியோவாக வெளியிட்ட CRPF வீரர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள வேம்பணியைச் சேர்ந்த மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர் சதீஷ்குமார் விடுமுறையை ஒட்டி சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இங்கு சிவகங்கை தொகுதி தேர்தலுக்கான தபால் ஓட்டு போடும் பணி நடைபெற்றது. காளையார்கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தபால் ஓட்டு போட்ட சதீஷ்குமார் தபால் ஓட்டுச் சீட்டினை வேட்பாளர் படங்களுடன் யாருக்கு ஓட்டளித்தேன் என்பதை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் உத்தரவின்படி காளையார்கோவில் காவல் நிலையத்தில் CRPF வீரர் சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஓட்டளிக்கும் விவரத்தை வெளியிடுவது சட்டப்படி தவறு என்பதால் இதுபோன்ற செயல்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் ஆஷா அஜித் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
வேலூர் சுயேட்சை வேட்பாளர் மன்சூர் அலிகான் திடீர் உடல்நலக்குறைவால் சென்னையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் நடிகர் மன்சூர் அலிகான் வாணியம்பாடியில் இறுதிக்கட்ட பரப்புரையின் போது பலாப்பழத்தை அறுத்து விற்பனை செய்து நூதன வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதேபோல் துணிக்கடையில் துணிகளை வாங்கியும் அவர் வித்தியாசமாக பரப்புரை மேற்கொண்டார்.
பின்னர் குடியாத்தத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட போது மன்சூர் அலிகானுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக மன்சூர் அலிகான் சென்னை அழைத்து வரப்பட்டார். மூச்சு திணறல் காரணமாக KK நகர் பகுதியில் உள்ள KM மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னையில் வசிப்போர் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களித்துவிட்டு வரும் வகையில் இன்றும் 20ஆம் தேதியும் கோவை மற்றும் கன்னியாகுமரிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி இன்று மற்றும் 20ஆம் தேதியில் மாலை 4:45 மணிக்கு சென்னை தாம்பரத்திலிருந்து புறப்படும் சிறப்பு ரயில் விழுப்புரம், விருத்தாச்சலம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, நாகர்கோவில் ரயில் நிலையங்கள் வழியாக 19ஆம் தேதி காலை 4:40 மணியளவில் கன்னியாகுமரிக்கு சென்றடையும். மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து நாளை மற்றும் 21ஆம் தேதியில் இரவு 8:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலையில் தாம்பரம் ரயில் நிலையம் வந்தடையும். இதேபோல் சென்னை எழும்பூர் கோவை இடையே இன்று மற்றும் 20ஆம் தேதியில் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. எழும்பூரில் மாலை 4:25 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் திண்டிவனம், சீர்காழி, பாபநாசம், தஞ்சாவூர், திண்டுக்கல், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியே மறுநாள் காலையில் கோவையை சென்றடையும். மறுமார்க்கமாக கோவையிலிருந்து நாளை மற்றும் 21ஆம் தேதியில் இரவு 8:40 மணிக்கு புறப்பட்டு மறுநாட்களில் எழும்பூர் ரயில் நிலையத்தை காலை 10 மணிக்கு சிறப்பு ரயில் வந்தடையும். தேர்தல் விளம்பரங்கள் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பின் நகலை உடனடியாக தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் விளம்பரங்களுக்கு அனுமதி மறுத்த தலைமை தேர்தல் அதிகாரியின் உத்தரவை எதிர்த்தும் விளம்பரங்கள் தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்றத்தில்தான் தொடர வேண்டும் என்ற விதிகளை எதிர்த்தும் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த விதிகள் முந்தைய தேர்தல்களில் பின்பற்றப்பட்டதா என விளக்கம் அளிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் தேர்தல் விளம்பரங்களுக்கு அனுமதி மறுத்த உத்தரவுகளை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுகலாம் என 2004ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்ததாகவும் பின்னர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வகுக்கப்பட்ட விதிகளில் மேல்முறையீடு செய்ய வழிவகை செய்யவில்லை எனவும் வாதிட்டார். தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபாலன் விளம்பரங்களுக்கு அனுமதி மறுப்பதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில்தான் வழக்கு தொடர முடியும் என்ற உத்தரவு 2004ஆம் ஆண்டு முதல் அமலில் உள்ளதாக தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு நகல் எங்கே என வினவினர். அதனை வியாழக்கிழமை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையும் அன்றைய தினமே நடைபெறும் என கூறினர்.
காப்புரிமை விவகாரத்தில் தனது உரிமைதான் மேலானது என்ற வகையில் கருத்து தெரிவித்ததாகவும், மற்றபடி தான் அமைதியானவன், அடக்கமானவன் என்றும் நீதிமன்றத்தை மதித்து நடக்கக்கூடியவன் என்றும் இளையராஜா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் இளையராஜாவின் சுமார் 4500 பாடல்களை பயன்படுத்த எக்கோ மற்றும் அக்கி இசை நிறுவனங்களுக்கு உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வு இடைக்கால தடை விதித்தது. இதனிடையே படத்தின் காப்புரிமை தயாரிப்பாளரிடம் இருப்பதாகவும் அவர்களிடம் செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாடல்களை பயன்படுத்த அதிகாரம் இருப்பதாகவும் எக்கோ நிறுவனம் மேல்முறையீடு செய்தது. கடந்த விசாரணையின் போது இசை நிறுவனம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் இளையராஜா எல்லோருக்கும் மேலானவர் என்று தன்னை நினைப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இசை மும்மூர்த்திகளான முத்துசுவாமி தீட்சிதர், தியாகராஜர் மற்றும் ஷியாமா சாஸ்திரி தான் எல்லோருக்கும் மேலானவர்கள் என்று கூறலாம் என்றும், ஆனால் இசையமைப்பாளர் இளையராஜா விஷயத்தில் அத்தகைய கூற்றை கூற முடியாது என்றும் உயர்நீதிமன்றம் கூறியது. இளையராஜா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சரவணன் காப்புரிமை விவகாரத்தில் தனது உரிமைதான் மேலானது என்ற வகையில் கருத்து தெரிவித்ததாகவும், மற்றபடி இளையராஜா அமைதியானவர், அடக்கமானவர், நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் மதித்து நடக்கக்கூடியவர் என தெரிவித்தார்.